இந்த புக்கு தாங்க நிறைய சாய் பக்தர்களுடைய வாழ்க்கையை மாத்துச்சு. இன்னைக்கு வந்து எனக்கு லட்சக்கணக்கான பக்தர்களை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு புக்கு தாங்க. அதே மாதிரி இந்தியா முழுக்க நான் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு மரியாதையை கொடுத்தது அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு புக்கு தாங்க. இதே மாதிரி கோயம்புத்தூர் ஆவுடையார் கோயில், புதுக்கோட்டை மாவட்டம், இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை இவங்கெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. இப்போ நம்ம சதீஷ்லாம் வந்து என் கூடவே ரொம்ப ஸ்டான்ஸாக அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா காரணம் என்னென்னா அங்கே நடந்த அற்புதங்கள்லாம் அவர் கண் கூட பார்த்தது. சரிங்களா சார்? இதோ ஏன் பாலு வெளியிடணும் அப்படின்னு சொன்னால் இது பாலுக்கு நடந்த அற்புதங்கள். பாபா ஓகே சொல்லிட்டாரா அப்போ தான் நடக்கும், இல்லை நடக்காது. இப்படி நாங்கள் ஒரு நம்பிக்கையில் வாழ்கிறோம். அது குருட்டு நம்பிக்கையாக என்னன்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் கூட அப்படி பார்த்தா இதெல்லாம் கூட குருட்டு நம்பிக்கை தான். இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் குழந்தைகள் வந்து உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ இதை பார்த்து தான் நம்ம சதீஷ்லேருந்து நம்ம முருகன்லாம் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக சேவை செய்கிறாரு. அவர்லாம் அந்த அற்புதங்கள்லாம் கூட வந்து பார்க்குறாரு. எப்படி ஒரு குழந்தை பிறக்கலாம், ரெண்டு குழந்தை பிறக்கலாம், நூற்றுக்கணக்கான குழந்தைகள் ஒரே அடியாக பிறப்பாங்களா? ஆனால் பாபா அந்த அளவுக்கு அற்புதம் பண்ணுறாரு. ஸோ அப்படிப்பட்ட பக்தர்கள்லாம் உருவாக்குறாரு. அதுக்கு காரணமாக இருந்தது சாயின் குரல் அப்படிங்கிற புக்கு. இந்த புக்கு பலருடைய இது வந்து புது, இது பார்ட் 7. இது 1 2 3 என்னன்னா கல்யாணங்களுக்கு ஒரு அவங்க பொண்ணு கல்யாணம் பிள்ளை கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், லாட் லாட்டாக அடித்து அவங்களே கொடுத்துருவாங்க.
அது 1.
இப்படியே கொடுத்து எங்களை வளர்த்தாங்க, எங்கள் கோயிலை வளர்த்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். சரிங்களா சார்? இன்னைக்கு பாலு இங்கே வெளியிட்டோம்.
షిరిడీవాస సాయి ప్రభు, జగతికి మూలం నీవే ప్రభు. దత్త దిగంబర అవతారం, నీలో సృష్టి వ్యవహారం. షిరిడీవాస సాయి ప్రభు, జగతికి మూలం నీ.